ஹே my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஸ்கூல் வந்து லீவு அப்படின்றதுனால இன்னையோட ஒர்க் டே ருட்டீன் வந்து ரொம்ப லேசியாக தான் போயிட்டுருக்கு. அண்ட் வந்து இன்றைக்கி இந்த டேயில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் இன்னைய டே ருட்டீனை வந்து பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொகரம் ஃபெஸ்டிவல் அப்படின்றதுனால வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் வந்து லீவா, அதனால் காலையில் எழுந்திரிச்சேன். ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி தான் எழுந்திரிச்சேன். சரி இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு தானே, என்ன பண்ண போகிறோம், குயிக்காக எழுந்திரிச்சுன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சு வந்தேன். வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து பாலை வந்து காய்ச்சினேன். அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி பாப்பாவுக்கு லீவு தானே, ஸோ இட்லி வந்து நான் கீழே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஜாலியாக போயிடுச்சு. ஓகே காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியாகிட்டேன். அம்மா வந்து என்ன எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இட்லி அண்ட் கடலப்பருப்பு சாம்பார் சட்னி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்படியே வாஷிங் மிஷினில் துணியும் போட்டுட்டு காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நானும் ரெண்டு குழந்தைங்களும் அண்ட் குளிச்சுட்டு குட்டி பாப்பாவையும் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நானும் ரெடி ஆகிட்டு கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து பாப்பா வந்து அம்மா வீட்டுக்கு கீழே தூக்கிட்டு போகல. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஸ்கூல் லீவுன்றதுனால அவங்க மேக்ஸிமம் வந்து டிவிஸ் டிவி வந்து பார்ப்பாங்க அப்படின்றதுனால சரி பாப்பா கடையில் என் கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆரஞ்சு பழம் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா எடுத்துகிட்டு போயிட்டு அது எல்லாத்தையும் வந்து சொல சொலையாக வந்து உரிச்சு கொடுத்துருந்தேன். பட் இவங்க என்ன பண்ணாங்கன்னா வெறும் ஜூஸை மட்டும் சாப்பிட்டுட்டு பழத்தை வந்து சக்கையாக அப்படியே போட்டுட்டாங்க. ஆஃப்டர்நூன் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ கடையிலே இருக்கிறதுனால உனக்கு குக் பண்ண டைம் இருக்காது, நான் கரெக்டாக வந்து லன்ச் டைமில் கால் பண்ணேன், கரெக்டாக நீ வந்துரு கீழே அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரௌண்ட் ஒரு ஒன் தேர்ட்டி கால் பண்ணாங்க. அண்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் இது லன்ச் எல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு போயிட்டு ஈவினிங் வந்து ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி வந்து four thirty four forty five அந்த மாதிரி வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்து கிளைமேட்டிக் கண்டிஷன் ஈவினிங் வரைக்குமே நல்லா வந்து சில்லுன்னு இருக்குது. மழை வந்து தூறிக்கிட்டே தான் இருந்துச்சா, அதனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பாப்பாவுக்கு பால் வந்து கொஞ்சம் சூடு பண்ணி கொடுத்துட்டு குட்டி குட்டி பாப்பாவுக்கு, எனக்கும் பெரிய பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ வந்து போடுறதுக்காக ரெண்டு பக்கம் வந்து பால் வந்து காய்ச்சிருந்தேன். ஒன்று குட்டி பாப்பாக்காகவும் ஒன்று வந்து எங்களுக்கு டீ போடுறதுக்காகவும் அந்த மாதிரி வந்து பிரித்து வந்து காய வைப்பேன். அதே மாதிரி காலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து பால் வந்து பிரித்து வைப்பேன். ஏன்னா ஒன்று வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பால் வச்சு அது நல்லா வந்து தண்ணி சேர்க்காம ஆடைக்காக ஒன்று, நெய் எடுப்போம் இல்லையா அதுக்காக டூ மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி எடுப்போம். சில டைம் நிறையா சேர்ந்துருச்சுன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து ஹோம்மேடு கீ ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணுவேன். ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து காலையிலேருந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஈவினிங் வரைக்கும், அதனால ரெண்டு பாலாக வந்து எப்போவுமே பிரித்து தான் வந்து காய வைப்பேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ஆடையெல்லாம் எடுத்து வச்சேன் இல்லையா, அதனால் அப்படியே அந்த டீ வடிகட்டுற அந்த ஸ்ட்ரெயினரை வந்து பார்த்திங்கன்னா வந்து கழுவி வந்து வச்சாச்சு. இதில் வந்து என்னென்னா வந்து இஞ்சி டீ வந்து இந்த மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி டீ போட்டால் நல்லாயிருக்கும். இதில் வந்து ஆடையை மட்டும் இந்த பாக்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வந்து சேர்த்து சேர்த்து வச்சிட்ருக்கேன். இஞ்சி டீ வந்து எனக்கும் எங்கள் பெரிய பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். பட் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நார்மல் டீ தான் பிடிக்கும். அவருக்கு இஞ்சி வந்து போட்டால் அந்தளவுக்கு வந்து பிடிக்காது. ஸோ எனக்காகவும் பாப்பாக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி டீ வந்து போட்டாச்சு. வேறு ஏதாவது வந்து கடையில் போயிட்டு வெளில போயிட்டு வாங்கலாம், வடை பஜ்ஜி அந்த மாதிரி ஏதாவது வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சா. பட் வந்து வெளில வந்து மழை தூறிட்டே இருந்ததுனால சரி ஓகே வெளில எப்படி போகிறது, இதுக்காண்டி நம்ம வந்து பக்கத்தில் வந்து போ போகிற மாதிரி இருந்ததுன்னா கஷ்டமாக இருக்கும். சப்போஸ் நம்ம அங்கே போயிட்டு கொடை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அங்கே வந்து போடலை அப்படின்னா இன்னும் கஷ்டமாயிடும், ஏமாந்து வர மாதிரி இருக்கும். அதான் வேண்டாம், மேரிகோல்டு பிஸ்கெட் பாக்கெட் ஒன்று இருக்குது, அதை வச்சு மேனேஜ் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பாப்பா கிட்டே சொல்லியிருந்தேன். பாப்பாவும் வந்து ஓகேம்மா சரிம்மா அப்படின்ட்டு. ஸோ என்கிட்ட பஜ்ஜி மாவு இருந்தது. பட் வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோவும் காலி ஆகிடுச்சு, ஆனியனும் காலி ஆகிடுச்சு. ஸோ நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போய் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருந்தது. நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் மதியானம் ஆஃப்டர்நூன் அம்மா வீட்டில் செஞ்ச சாம்பார் வேறு அடிஷ்னலாக இருந்தது, அதை வேறு கொடுத்து விட்டாங்களா. அதனால் எனக்கு வந்து எந்த நெசசிட்டியும் இல்லை இது வாங்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ நாளைக்கே பார்த்துக்கலாம் எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி டீ எடுத்துகிட்டு வந்தாச்சு. குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு தனியாக ஒரு கிளாஸில் பால் தான் கொடுத்தேன் பாட்டிலில் போட்டு. பட் அவங்க வந்து குடிக்கவே இல்லை. அவங்க அக்கா கிட்டே இருந்த அந்த டீயை வந்து கிளாஸை எடுத்துக்கிட்டாங்களா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா கிட்டே சரி கண்ணு நீ கொடுத்துரு, நீ வந்து கா டீ கப்பில் குடிச்சிரு, பாப்பா வந்து அவங்க தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் இன்ட்ரெஸ்டிங்காக உட்காந்து சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் மழையெல்லாம் விட்ட மாதிரி நல்லா கொஞ்சம் காஞ்ச மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் தான் ஒரு ஒரு குழந்தைங்களா வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹோம்ஒர்க் வந்து வந்தாங்க. காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க்கு ஆக்சுவலி யாருமே எழுதலை. எங்கள் பாப்பா மட்டும் கொஞ்சம் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுன்றதுனால நேற்று நைட்டு ஒரு டென் தேர்ட்டி அளவுக்கு வந்து எழுதினாங்க. கொஞ்சம் பெண்டிங் இருந்தது. இன்றைக்கி காலையிலேருந்து அவங்களும் எழுதவே இல்லை. பெனில் வந்து பார்த்திங்கன்னா இங்கு தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கு பில்லர் வச்சு இங்கு வந்து போட்டுருந்தாங்க. அதுவும் ஹீரோ பென்னு வேறு. உங்களுக்கே தெரியும் ஹீரோ பென்குள்ளே வந்து நம்ம இங்கு போடுறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும் அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஏன்னா எனக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நிறையவே வந்து இருந்திருக்கு. ஸோ பாப்பா வந்து அப்படியே வந்து நான் என்னோடய வேலையை வந்து நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான்மா நான் ஹோம் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ட்டு இங்கே இன்பிட்வீன் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பா வந்து ரெண்டு பேரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஹோம் ஒர்க் எழுதவே விடலை அப்படின்றதுனால பாப்பாவும் உள்ளே கூப்பிட்டு போயிட்டு உள்ளே கூப்பிட்டு போயிட்டேன். எகைன் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மழை தூறுற மாதிரி ஆகிடுச்சா, சரின்னு பாப்பா வந்து வெளில இருந்து மறுபடியும் உள்ளே தூக்கிட்டு வந்து அந்த செட்டப்பெல்லாம் வச்சுட்டாங்க. எங்கள் குட்டி பாப்பா மறுபடியும் அவளை அவளோட திங்ஸ் எல்லாம் மேலே எடுக்கிறது, மறுபடியும் கீழே எடுக்கிறது, ஒன்று ஒன்றா எடுத்து போடுறது, அதே மாதிரியே வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அக்கா ரொம்ப காண்டாயிட்டாங்களா, அப்புறம் சரி பாப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மா எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். துணி வந்து நிறைய வந்து சேர்ந்துருச்சு. வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்து ஓரளவு காய வச்சேன். பட் வந்து இந்த மழையோட கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக சரி வர காயலை, சும்மா லைட்டாக ஈரம் இருந்துகிட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது. நைட்டு வந்து கண்டிப்பாக மழை வரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஸ்டார்ஸ்லாம் வந்து எதுவுமே இல்லை. ஸோ நைட்டு டின்னர் டைம் ஆகிடுச்சு. குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா விளையாண்டுட்டு இருந்தாங்க. நைட்டு வந்து அப்படியே தோசை ஊற்றிட்டு சாம்பார் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஊற்றுற ஃபஸ்ட்டு தோசை வந்து குட்டி பாப்பாவுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வந்து பசி இல்லாமல் வந்து விளையாட ஆரம்பிச்சிடுவாங்க. அடுத்தது வந்து அப்படியே வந்து ஒரு ஒருத்தருக்காக வந்து ஊற்றுனா கொஞ்சம் ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்ற வந்து ஆரம்பிச்சிட்டேன். இந்த பேன் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி நாங்கள் வந்து சேலமில் டிமார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. தோசை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்டா வாங்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போக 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 நல்லா பழகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி வந்து தோசை வந்து வந்துடுச்சு. ஃபர்ஸ்ட் தோசை குட்டி பாப்பாவுக்கு ரெடி ஆகிடுச்சு. கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பொடி தோசை கேட்டாங்க. பட் வந்து பொடி வந்து ஸ்டாக் அது வந்து முடிஞ்சிடுச்சா, அதனால வந்து சாம்பார் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் எங்களோட ஒரே ஸ்ட்ராங்கான பிளானாக இருந்தது. சா சாம்பாரில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் சாம்பார் தான் வந்து இருந்துச்சு.
ஸோ நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் பண்ணியாச்சு, தோசையும் சாம்பாரும். அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா வந்து சரி பாத்திரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால வந்து அவங்களே வந்து விளக்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விளக்கிட்டு இருக்காங்க. இந்த பாட்டில் வந்து எங்கள் பெரிய குட்டி பாப்பாக்காக வந்து பார்த்திங்கன்னா வாங்கினது, சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கினது. பட் என்னன்னா இந்த பாட்டிலை வந்து கொஞ்சம் கேஸ்க்கு பக்கத்தில் அந்த மாதிரி வந்து வச்சதுனால ஒரு பக்கம் வந்து கோணிச்சிக்கிச்சு, சூடு தாங்காமல். அதனால எங்கள் பாப்பா வந்து டென்ஷனாக இருக்காங்க. அப்படி தானே புஜு? ஸோ டைமு வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் நைன் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பாப்பா வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூங்குறதுக்கு எல்லா செட்டப்பும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு குட்டி பாப்பா வந்து பால் பாட்டில் பால் வந்து ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அவங்க வந்து தூங்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அப்போ அந்த ஷெல்ஃபில் வந்து துணியெல்லாம் மடித்து ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளான் இருந்ததா. பட் என்னன்னா வந்து துணி வந்து காலையில் வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி அது காய வச்சோம். பட் காலையிலேருந்து அது தூறல் பட்டுட்டே இருந்ததுனால வந்து சரி வர காயவே இல்லை. அதை எப்படி மடித்து அதை ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு சப்போஸ் வெயில் நல்லா பலமாக அடிச்சதுன்னா ஒரு ஒன் ஹவர் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் எடுத்து காய வச்சு, அதாவது மடித்து ஷெல்ஃபில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே மடிக்காமே வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு பால் பாட்டிலில் ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டு அவங்களையும் அப்படியே தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்களும் தூங்க அப்படியே தூங்க கிளம்பலான்றதோட ஃபஸ்ட்டு வந்து வீடியோஸை வந்து எடிட் பண்ணுற வேலையெல்லாம் கொஞ்சம் இருக்கும்.
ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் our videos.